கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேகர் சரிம்மா இப்படியே எப்படியாவது நான் தப்பிச்சு போயிடுறேன்னு போறாங்க. அந்த நேரம் பார்த்தா அபிராமி அம்மா வந்துடுறாங்க. ரம்யா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வராங்க. சேகர் நீங்க எங்க போறீங்கன்னு கேட்குறாங்க. அபிராமி இல்லம்மா வீட்டை சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேங்கிறாங்க. இப்போ எல்லாரும் வந்துடுவாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்துறேன், அதுக்கப்புறமா நீங்க இங்க தானே இருக்க போறீங்க, சுத்தி பார்க்கலாம் இருங்கிறாங்க. சரின்ட்டு சேகர் நிற்கும் போது கரெக்டாக மாடியிலேருந்து காட்டி வராங்க. காட்டி வந்ததும் நீங்க என்ன இங்க பண்றீங்கன்னு கேட்குறாங்க. எப்பா நான் தான் கூட்டிட்டு வந்தேன், நம்ம வீட்டில் தான் கல்யாண வேலை நிறைய இருக்குல்ல, அதுக்கு ஒத்தாசைக்காக அவங்களுக்கு வேலை இல்லைன்னு கேட்டாங்க. சரி எங்க வீட்டில் ஒத்தாசையா நீங்க வந்து வேலை பாருங்கன்னு நான் கூட்டிட்டு வந்தேங்கிறாங்க. அம்மா இவங்க ரம்யா கம்பெனியில வேலை பார்க்குறவங்கன்னு சொல்றாங்க காட்டி. ஓ அப்படியா, ரொம்ப சௌகரியமா போச்சு, நல்லா தெரிஞ்சவராகவும் போச்சுங்கிறாங்க அபிராமி. ரம்யா இவர் இங்க வேலை செய்யறதுல உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாண்டி இவர் இங்கேயே வேலை செய்யட்டுங்கிறாங்க ரம்யா. காட்டி வாப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு அபிராமியும் கார்த்தியும் அந்த பக்கமா போயிடுறாங்க. டே இங்க பாரு, அப்படியே கண்ணை குத்துனேன்னு வச்சுக்கோ, ஏண்டா உன்னை கம்ப்யூட்டர் மூலமா கார்த்தி இன்ஸ்பெக்டர் மூலமா வச்சு உன்னை வரைஞ்சு வச்சிருக்காங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க ரம்யா. மேடம் நான் தான் இப்ப சாமியார் வேஷத்துலயே இல்லையேங்கிறாங்க. டே எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, அது உனக்கு தெரியுமாடா அப்படின்னு ரம்யா மிரட்டுறாங்க. டே கார்த்தி பெரிய எமகாதகன், அவர் எப்படி இருந்தாலும் உன்னை கண்டுபிடிச்சிருவாரு, அதுலயும் நீ வீட்டுல இருந்தா ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவாரு, அதுக்கப்புறமா நீ ஜெயிலே எப்பவும் காலத்துக்கும் கிடக்க வேண்டியதான், கழுது இங்க வேண்டியதானுங்கிறாங்க ரம்யா. ஐயோ மேடம் என்ன மேடம் இப்படியெல்லாம் சொல்றீங்க, நீங்க சொல்லித்தானே அந்த கெட்டப்பையே நான் போட்டேங்கிறாங்க சேகர். முதல்ல இங்க இருந்து கிளம்புற வழியை பரடாங்கிறாங்க. சரி மேடம் நான் இப்படியே ஓடி போனேன்னா அவங்களுக்கு டவுட் வந்துடும், நான் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு இங்கிருந்து நைட்டு போயிடுறேங்கிறாங்க. அது ஏதாவது பண்ணி எப்படியோ இங்கிருந்து தோலா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அங்கிருந்து போயிடுறாங்க. அடைச்ச சாமியார் வேஷம் போட்டாலும் போட்டோம், கடவுள் நம்மளை இந்த அளவுக்கு சுத்த விடுறாரு, என்னதான் பண்றதுன்னு தெரியலையேன்னு சேகர் சிரிச்சுக்கிறாங்க. பந்தக்கால் நடுறதுக்கு நல்ல நேரம் போயிட்டே இருக்குது, நீங்க அதுக்குள்ள தீபம் ஏத்துங்க, பந்தக்கால் நட்டுலான்னு சொல்றாங்க ஐயரு. சரின்ட்டு அபிராமி தீபம் ஏத்துறாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க. பூஜை ஆயிட்டு இருக்கும்போது அபிராமி அம்மா அவங்க வேண்டிக்கிறாங்க, எப்படியாவது தாலி எனக்காக கழட்டி வச்ச தீபா கழுத்துல மறுபடியும் தாலி ஏறணும்னு வேண்டிக்கிறாங்க. தர்மலிங்கம்மா என் பொண்ணு கழுத்துல எப்படியாவது தாலி ஏறணும்னு வேண்டிக்கிறாங்க. ஜானகி அம்மாவும் அதே மாதிரி தான் வேண்டிக்கிறாங்க. தீபாராதனை காட்டி எல்லாருமே அவங்கவுங்க கையால நவதானியத்தை குழியில போடுங்கன்னு சொல்லி ஐயர் கொடுக்குறாங்க. எல்லாருமே ஒவ்வொருத்தரா வந்து நவதானியத்தை அந்த குழியில போட்டுட்டு இருக்கிறாங்க.
நவதானியம்
போட்டதுக்கு அப்புறமா குழிக்குள்ள பால் ஊத்த சொல்றாங்க. எல்லாம் மறுபடியும் நடந்துட்டு இருக்குது. எல்லாரும் பால் ஊத்துனதுக்கு அப்புறமா அபிராமி அம்மாவும் போய் பால் ஊத்துறாங்க. அப்ப கரெக்டா மேல பூரா நேரி வருது. அதை ஐயர் பாத்துறாங்க. நிறுத்துங்க நிறுத்துங்கிறாங்க. என்னடா இது திடீர்னு நிறுத்த சொல்றாரு அப்படின்னு பாக்குறாங்க. குழியிலிருந்து பூரா வழி வருது, இது அபசகுணமா தெரியுதுங்கிறாங்க ஐயர். என்ன சாமி சொல்றீங்க, இது அபசகுணமான்னு கேக்குறாங்க அபிராமி. ஆமாமா இந்த கல்யாணத்துக்கு யாரோ வேண்டாதவங்க இருக்கிறாங்கன்னு தான் இதுக்கு அறிகுறிங்கிறாங்க ஐயர். ஆமா சாமி வேண்டாதவங்க இந்த பக்கம் இருக்கத்தான் செய்யறாங்க, ஆனா என்ன செய்யறது, ஆனா அவங்கள காட்டி கொடுக்க முடியலையேங்கிறாங்க மைதிலி. எங்க பாத்தீங்களா அபசகுணமா பூரா வந்திருக்கு, அந்த ஜோசியர் சொன்ன மாதிரியே இருக்குங்க, இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம்னு சொன்னாலும் சம்மந்தி அம்மா கேட்கற மாதிரி தெரியல. சம்மந்தி அம்மாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நம்ம வேண்டிக்க முடியுமே தவிர சம்மந்தி அம்மா இந்த கல்யாணத்துல உறுதியா நடத்தியே ஆகணுங்கிற முடிவுல இருக்காங்க. நம்ம எது சொன்னாலும் எடுபடாது, நீ பேசாம அமைதியா இருங்கிறாங்க தர்மலிங்கமும் ஜானகியும் பேசிக்கிறாங்க. சாமி பூரான் இருக்கு, இது அபசகுணம்னு சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு அபிராமி கேக்குறாங்க. பரிகாரம் இருக்கு, பொண்ணு மாப்பிள்ளையும் பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் தீபம் ஏத்திட்டு வர சொல்லுங்க, அதுக்கப்புறம் எந்த ஒரு தடங்களும் வந்துடாது, சந்தோஷமா பந்தக்கால் நடுங்கன்னு சொல்லிடுறாங்க ஐயரு.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சி பந்தக்கால் நட்டு விடுறாங்க. அப்பாடா இப்பதான் திருப்தியா இருக்கு, பந்தக்கால் எப்படியோ நல்லபடியா நடந்து முடிஞ்சது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஐயர் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஜானகி அம்மா அபிராமி அம்மா கிட்ட சொல்றாங்க, சீக்கிரமா மாப்பிள்ளையும் தீபாவையும் போய் பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயில தீபம் போட்டு வர சொல்லுங்க, அப்பதான் எங்களுக்கு திருப்தியா இருக்குங்கிறாங்க ஜானகி. சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே ரெண்டு பேர்த்தையும் போய் தீபம் போட்டு வர சொல்லலாம்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா எல்லாரும் உள்ள போறாங்க.
ஆண்டி
பந்தக்கால் நடுற விசேஷம் நல்லபடியா முடிஞ்சது. இப்ப தீபாவுக்கும் கார்த்திக்கும் நான் ஒரு பிரசன்ட் பண்ண போறேங்கிறாங்க ரம்யா. இவ என்ன பிரசன்ட் பண்ண போறா அப்படின்னு மைதிலியும் மீனாட்சியும் பேசிக்கிறாங்க. இந்தாங்க இந்த மோதிரத்தை நீங்க ரெண்டு பேரும் மாத்தி போட்டுக்கோங்கன்னு சொல்லி ரம்யா மோதிரத்தை கொடுக்குறாங்க.
என்
ஃப்ரெண்டு தீபாவுக்காக நான் இதை செய்யறேன், இதுல எனக்கு ஒரு சின்ன சந்தோஷங்கிறாங்க. கார்த்தி ரம்யா தான் ஆசையா கொடுக்குறேன்னு சொல்றல, வாங்கி போடுப்பா அப்படிங்கிறாங்க அபிராமி. கார்த்தியும் தீபாவும் அந்த மோதிரத்தை மாத்திக்கிறாங்க. அப்ப மனசுக்குள்ள வெந்து நிக்கிறாங்க ரம்யா. இந்த மோதிரத்தை கார்த்தி கையில நான் போட வேண்டியது இப்ப தீபா போடுறாளேன்னு நினைக்கிறாங்க. ரம்யா கார்த்திகிட்ட மோதிரம் நல்லா இருக்கான்னு கேக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்கிறாங்க. சரி இந்தாங்க டீன்னு இருக்கிற மோதிரத்தை நீங்க தீபா கையில போடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. தீபாவுக்கு போட்டு விடுறாங்க. போட்டு விட்டதுக்கு அப்புறமா தீபா அந்த மோதிரத்தையே பார்த்து ரசிக்கிறாங்க. மோதிரம் மாத்தி போட்டுக்கிட்டதை பார்த்துட்டு அபிராமி அம்மா ஆஹா ரொம்ப சந்தோஷமா இருக்குது ரம்யா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திகிட்ட சொல்றாங்க, தீபாவை நாளைக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு கூட்டிட்டு போய் ரெண்டு பேருமா சேர்ந்து விளக்கு போட்டுட்டு வாங்கப்பாங்கிறாங்க. கார்த்தியும் சரிங்கிறாங்க. மோதிரமா மாத்திர மோதிரம் கூடிய சீக்கிரம் கார்த்தி கையால என் கழுத்துல தாலியை கட்ட வைக்கிறேன் பாருன்னு நினைக்கிறாங்க ரம்யா. ரம்யா வீட்டுல விஸ்வநாதன் அவர் ஏதோ ஒரு ஃபைலை தேடிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரூம்ல செக் பண்ணி பாக்குறாங்க. இங்க இல்லையே, அப்ப எங்க இருக்கும், இங்க தானே வச்சோம், ஞாபகம் இல்லையே, சரி ஒருவேளை ரம்யா ரூம்ல இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வநாதன் ரம்யா ரூம்ல போய் எல்லா ஃபைலையும் தேடி பார்த்துட்டு இருக்காங்க. விஸ்வநாதன் அவங்க தேடி வந்த ஃபைலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க கண்ணுல கார்த்தியும் ரம்யாவும் இருக்கிற மாதிரி போட்டோஸை பார்த்துடுறாங்க. அந்த போட்டோவெல்லாம் எடுத்ததும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது தீபா இருக்க வேண்டிய இடத்துல ரம்யாவை வச்சு பார்த்திருக்காளே, அப்போ ரம்யா மனசுல இப்படி ஒரு விபரீதமான புத்தி இருக்கான்னு நினைக்கிறாங்க விஸ்வநாதன். கார்த்தியை திரும்பவும் இவ அடையணும்னு நினைக்கிறாளா, என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு அங்கங்க தேடி பார்த்து ரம்யாவோட டைரியை எடுத்து படிக்கிறாங்க.
அந்த
டைரியை படிச்சு பார்த்ததும் அதிர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க விஸ்வநாதன். முத முத கார்த்தியை பார்த்ததும் அவர் தான் எனக்கான ஆளுன்னு எழுதி வச்சிருக்காங்க ரம்யா.
கா
அதுலயும் மனசுல உள்ள வரிகளையும் அப்படியே கொட்டி தீர்த்திருக்காங்க ரம்யா.
கார்
கார்த்தி அடையணுங்கிறக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், கார்த்தி அடையணும்னா தீபாவை அழிக்கவும் நான் தயாரா இருக்கேன்னு எழுதி வச்சிருக்காங்க. இதை படிச்சு பார்த்துட்டு அப்படியே ஷாக்காகி நிக்கிறாங்க விஸ்வநாதன். தீபாவை அழிக்கிறதுக்கு பல திட்டங்கள் போட்டேன், அது எதுவுமே எனக்கு சாதகமா அமையல. பரிகாரங்கிற பேர்ல தீபாவை ட்ரம்ல அடைக்க பார்த்தேன், அந்த திட்டமும் தோத்து போயிடுச்சு. எதுக்காகவும் நான் ஓஞ்சு போயிட மாட்டேன், கார்த்தி எனக்கு வேணும், கார்த்தி கூட தீபாவை வாழ விட மாட்டேன்னு எழுதியிருக்கிறாங்க ரம்யா. அடைச்சி என்ன பொண்ணு, கல்யாணமான ஒருத்தரை இப்படியா வெறித்தனமா விரும்புவா? தீபா எவ்வளவு ஒரு நல்ல பொண்ணு, அவளை க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு அவளையே கொலை பண்ண பார்த்திருக்காளே.
அதனால்
அதனாலதான் நான் எப்ப கல்யாண பேச்சை எடுத்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் போகட்டும்னு தள்ளி போட்டுட்டே போனாளா அப்படின்னு யோசிக்கிறாங்க விஸ்வநாதன். விஸ்வநாதன் மேலும் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப ரம்யாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. மாடி ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் முக்கியமான பாயிண்ட் படிக்கிறாங்க. தீபா தாலியை கழட்டி வச்சிருக்கா, அந்த தாலி இனிமே தீபா கழுத்துல ஏற விட மாட்டேன், அந்த தாலி எனக்கே எனக்கு தான் எழுதி வச்சிருக்காங்க. ரம்யா கதவை திறந்துக்கிட்டு உள்ள வரும்போது விஸ்வநாதன் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க வெளியில வந்துடுறாங்க. ரம்யா கவனிக்கல, ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க விஸ்வநாதன். ரம்யா வந்ததும் அந்த டைரியில மறுபடியும் ஏதோ எழுத ஆரம்பிக்கிறாங்க.
இது
எல்லாம் பார்த்த விஸ்வநாதன் மனசு பொறுக்காம உடனே கார்த்தியை கூப்பிட்டு பேசுறாங்க. கார்த்தியும் சொல்லுங்க சார், நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. என் உடம்புக்கு நல்லா இருக்குப்பா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறாங்க, சொல்லுங்கன்னு கேட்கறாங்க.
விஸ்வநாதன்
விஸ்வநாதன் கார்த்தியை ஒரு இடத்துக்கு வர சொல்றாங்க. சரி சார் நான் வந்துடுறேங்கிறாங்க கார்த்தி. இது எல்லாத்தையும் கார்த்திகிட்ட சொல்லி இந்த ரம்யாவுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு போறாங்க விஸ்வநாதன். என்ன சொல்ல போறாங்க, கார்த்தி அதை எப்படி எடுத்துக்க போறாங்க, ரம்யாவை எப்படி திருத்த போறாங்க, கார்த்தி மேல வச்சிருக்கிற வெறித்தனமான காதலை எப்படி அவங்க எண்ணத்துல இருந்து தூக்கி வீச போறாங்க, எப்படி எடுத்துக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.
ரம்யா.